ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் S S LAND PROMOTERS. நம்ம இன்றைக்கி ஒரு அஞ்சு சென்ட் வீட்டு மனையை பார்க்க போகிறோம். இது எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆசாரிப்பள்ளம் அருகாமையில் இருக்க Christy Corpus school பக்கத்தில் தான் நம்ம இந்த அஞ்சு சென்ட் வீட்டு மனையை சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க, நமக்கு பாதை வசதியோடு, அதாவது நமக்கு பார்த்தீங்கன்னா மனையோட ரெண்டு பக்கமும் நமக்கு பாதை வசதியோடு தான் நமக்கு இந்த மனை கார்னர் பிளாட்டாக நமக்கு வந்திருக்கு. டோட்டலாக நமக்கு பார்த்தீங்கன்னா முப்பது அடி ஃப்ரண்டேஜ் வரும். அஞ்சு சென்டில் முப்பது அடி ஃப்ரண்டேஜ் வரும். லென்த்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு எண்பது அடி மேலே தான் வரும். பார்க்குறீங்க, சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த புதிதாக போடப்பட்ட காங்கிரட்டு தார் காங்கிரட்டு ரோடு, காங்கிரட்டு பாதையில் இந்த மனை நமக்கு அமைஞ்சிருக்கு. ரெண்டு பக்கம் பாதை இருக்கிறதுனால நமக்கு வந்து நல்ல சூப்பரான மனை தாங்க. பார்க்குறீங்க, சுற்றிலும் நல்ல அருமையான குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. Christy Corpus ஸ்கூலுக்குள்ள இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நூறு மீட்டர், வெறும் நூறு மீட்டர் தொலைவில் தான் இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. வெஸ்ட் ஃபேஸிங், அதாவது பார்த்திங்கன்னா மேற்கு பார்த்த முகந்த இடம். நிறைய பேர் வடக்கு கிழக்குன்னு கேட்பாங்க. ஆனால் வந்து நமக்கு சிட்டிக்குள்ளால டவுனுக்குள்ளால பார்த்தீங்கன்னா நமக்கு வாஸ்து பார்க்க மாட்டாங்க. வா தெற்க இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, மேற்க இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, எனக்கு இந்த இடத்துல வீடு வேணும், அதனால் இடம் வேணும் அப்படின்ட்டு நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க, Christy Corpus school பக்கத்தில் ஏதாவது இடம் தேவை வேணும் அப்படின்ட்டு கேட்டிருந்தீங்க. வேணும்னா கீழே தெரிகிற நம்பர் கால் பண்ணுங்கள், நானே உங்களுக்கு லேண்டை கொண்டு காமிச்சு தரேன். அதாவது கார்பஸ் ஸ்கூல்லேருந்து நமக்கு வேறு நூறு மீட்டர் அப்படின்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. ஆசாரிப்பள்ளம் மெடிக்கல் காலேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு மேக்ஸிமம் இங்கேருந்து ஒரு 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 கிலோமீட்டர் தான், ஒன் கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸு. ஃப்ரண்ட் கேட்டுக்கு நம்ம போகிறது கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் வரும் இந்த ஏரியாவில் இருந்து. அப்படி எல்லா அடிப்படை வசதிகளும் கொண்ட நல்ல ஒரு வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், இதோட சைடில் நமக்கு வர லெங்க்த்தை பாருங்கள், எண்பது அடிக்கு மேலே தான் வருங்க. ஃப்ரண்டில் முப்பது அடி வரும். அஞ்சு சென்ட் நீங்கள் ஓரளவுக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஃப்ரண்டேஜ் வரும், எவ்வளோ சைடில் எவ்வளோ நீளம் வருது அப்படின்ட்டு. வீடெல்லாம் பின்னாடி போட்டு முன்னாடிலாம் கார்டன்லாம் வச்சிங்கன்னா வேறு லெவலில் இருக்கோங்க. பின்னாடி வேறு வீடுகளும் இருக்குது, பார்க்குறீங்க. உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அந்த இடம் வேணால் கீழே தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள். இதோட விலை பார்த்தீங்கன்னா இவங்க கேட்குறது ஒரு சென்ட்டுக்கு பன்னிரெண்டரை லட்சம் கேட்குறாங்க. கொஞ்சம் நமக்கு நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். ஏன்னா ரொம்ப நெகோஷியபிள் பண்ண முடியாது, ஏன்னா ரீசெண்டான ரேட்டு தான். உங்களுக்கு வேணும்னா கீழே தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.